வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் கோயில் போயிட்டேன். அதனால் அங்கே பால் குடம் அதெல்லாம் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வரத்துக்கு மணி டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ தான் நான் சாதம் வச்சுருக்கேன். சாதம் நல்லா கொதிக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். என்கிட்ட முருங்கைக்காய் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன் காரக்குழம்புக்கு. புளி ஏற்கனவே நான் ஊற வச்சு வச்சுட்டேன். தக்காளி, வெங்காயம், காய்கறி இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். தாளிச்சிடலாம். கடுகு, வெந்தயம், கொஞ்சம் சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சோண்டு ரெண்டு பல் பூண்டு, அடுத்து வெங்காயத்தை போட்டுருங்க. சாதம் வேறு பொங்கிட்டே இருக்குது. கீழே கொஞ்சம் கேஸ் கம்மி பண்ணிடலாம். அப்படியே கொதிச்சோடனே தீ அடக்கிடணும், இல்லாட்டி பொங்கி பொங்கி வரும். நல்லா வதங்கிருச்சு. தக்காளி போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இந்த முருங்கைக்காயெல்லாம் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். முருங்கைக்காய் போட்டுடலாம். நல்லா கலரி விட்டுருங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள் திட்டமாக. சில பேர் மிளகாத்தூளில் போடுவாங்க, நான் போட மாட்டேன். தனியாக தான் மிளகாத்தூள் அரைப்பேன். மஞ்சள் தூள் மஞ்சள் போடாத. கொஞ்சம் உப்பு, தண்ணி நல்லா கலந்து விட்டுடுங்க. கொதிக்கட்டும். காய் வெந்த பிறகு தான் புளியை ஊற்றணும். காய் நல்லா வேகட்டும். வெந்த உடனே புளியை ஊற்றிடலாம். புளி ஊற வச்சு வச்சுருக்கேன் ஏற்கனவே. வருது ஓரத்தில் தெரியுதா பாருங்கள், ஓரத்தில் தெரியுது. இந்த காய் நல்லா வேகட்டும். சாதம் கொதிச்சுட்டே இருக்குது. தீயை கம்மியாக வச்சிடணும். சாதம் கொதி வந்த உடனே சாதம் கொதிக்கட்டும். அப்படியே குழம்பு கொதிக்குது. கொஞ்சம் கரைச்சி வச்சிடலாம். புளியை கரைச்சி கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே புளியில் வடிகட்டி அதில் ஊற்றிட்டா கடைசியாக பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியது தான்.
கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி ஆனி திருவிழா முப்பத்தி ஒம்போதாம் ஆண்டு நாகாத்தம்மன் கோயிலில். அங்கே போயிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அதான் கொஞ்சம் சமைக்க லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. வீட்டில் சொல்லிட்டேன், சமைச்சிட்டு காலைல கோயில் கிளம்புறதுக்கு லேட் ஆகிடும், அதனால் அவர் வெளில சாப்பிட்டு சொல்லிட்டேன். பாப்பாவுக்கு இட்லி சாம்பார் பண்ணி கொடுத்துட்டேன். மதியானம் இருக்காங்க வயசானவங்களுக்கு மட்டும் இப்போ மதியானம் சாப்பாடு. இப்போ கடைக்கு போயிட்டு காய் வாங்கிட்டு வந்தால் தான் ஏதாவது பொரியல் பண்ண முடியும். சூப்பராக குழம்பு கொதிக்குது பாருங்கள். ஸோ குழம்பு நல்லா கொதி வருது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. நல்லா சூப்பராக காய்கறிலாம் பயங்கரமாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம வச்சுருக்க இந்த புளியை எடுத்து ஊற்றிடலாம். கொஞ்சம் புளியை கரைச்சிட்டு மேலோட்டமாக நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக வரும். புளியில் கொஞ்சம் தண்ணிலாம் வந்துடுது, புழிஞ்சு கூட கீழே வச்சுக்கலாம் அப்படி. அவ்வளோதான். எடுத்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக இருத்தா மாதிரி ஊற்றணும். அப்போ தெரியுதா அந்த ஓடு திப்பி அதெல்லாம் அப்படியே நின்றுடும். நான் இன்னொரு வாட்டி கரைக்க போகிறேன். ஏன்னா புளி கொஞ்சம் இருக்கு இல்லையா, ஒயிட்டாக வர வரைக்கும் நம்ம அதை கரைச்சிக்கணும். கடைசியில் இந்த பூண்டு தோல் வெங்காயத்தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு செடியில் ஊற்றிடணும். தீயை கொஞ்சம் கம்மியாக்கிடலாம், அதை ஊற்றிடுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா கலரி விட்டுருங்க. பெருங்காயத்தூளும் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கணும். அரிஞ்ச தோல் பூண்டு இதெல்லாம் இருக்குது, கொண்டு போய் செடியில் போட்டுடலாம். வந்து செடியில் போட்டுடலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லது, உரமாக இருக்கும். சாதம் கொதிச்சிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் ரெடி ஆகிடும் சாதம். கொஞ்சம் வித விதையாக இருக்க மாதிரி இருக்குது. நல்லா மலர்ந்துருந்தால் தான் சாப்பிடுவாங்க வீட்டில். அதனால் பாப்பாவுக்கு பல்லு வலி, வயசானவங்க, எனக்கும் சாப்பாடு நல்லா வெந்திருந்தால் தான் பிடிக்கும், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன். இது நல்லா குழம்பு கொதிக்குது, நல்லா கம கமன்னு வாசனை வருது சூப்பராக. எத்தனை இடத்துல வெளியில் ஹோட்டல்ஸில் என்ன யாருக்கு கொடுத்தாலும் சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஈடிணையே கிடையாது. உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்மளே வீட்டில் மிளகாத்தூள் அரைக்கிறோம், காய்கறியெல்லாம் சுத்தமாக போட்டுறோம், கழுவிட்டு கிட்ட இருந்து கேர் எடுத்து சமைக்கிறோம் இல்லையா, அதனால தான். இது வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சி. கடைசியாக பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
அது வாங்கணும். என்கிட்ட தூள் பெருங்காயம் தான் இருக்குது. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க. சில பேர் தாளிக்கும் போது போடுவாங்க, எனக்கு கடைசியாக போட்டே பழக்கமாயிடுச்சு. ஸோ உங்களுக்கு எப்படியோ அது மாதிரி போட்டுக்கோங்க. குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. அந்த முருங்கைக்காவோட அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே குழம்புல இறங்கியிருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம புளி வந்து கடைசியாக தான் விட்டுருக்கோம். காய் வெந்த பிறகு தான் எப்போவுமே நம்ம புளி விடணும். காய் வேவாத முன்னாடி, அதாவது காயை போட்டுட்டு புளியை சில பேர் ஊற்றிடுவாங்க, காய் வேகலை வேகலைன்னுவாங்க. என்ன காரணம்னா புளியை வந்து கடைசியாக தான் ஊற்றி இறக்கணும், இல்லாட்டி காய் வேகாது. அதான் உண்மை. காய் சூப்பராக வெந்திருக்கு, வாசனையாகவும் இருக்குது. ஸோ நான் காய் இப்போ போய்ட்டு வாங்கிட்டு வரணும். சாதமும் ரெடி ஆகிடுச்சு. சாதம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ம் அப்படியே குச்சி மாதிரி இருக்குது, வேகட்டும். உண்மையிலே உழவர்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்கிறோம், விவசாயிகளுக்கும் நன்றி சொல்கிறோம். என்னதான் நம்ம சம்பாதிச்சாலும் அதை காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தாலும் நம்ம கொடுக்குற காசு உண்மையிலேயே அது வந்து கொஞ்சம்தான் கொஞ்சம்தான் அவங்க உழைக்கிற உழைப்புக்கு. அதனால் இந்த சாப்பாடு அவங்க நம்மளை வாழ வைக்கிற தெய்வங்கள். என்றைக்குமே நான் ஒரு புடி சாப்பாடு எடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு தான் சாப்பிடுவேன். நீங்களும் அதே மாதிரியே பண்ணுங்கள். ஒரு சாப்பாடுன்றது சாதாரண விஷயம் கிடையாது, பெரிய விஷயம். ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, உழவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உழைப்பால் நிச்சயமாக முன்னேற முடியும். நன்றி உங்கள் ஆதரவுக்கு. நிறைய பேர் புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க, எக்ஸிஸ்டிங் சப்ஸ்கிரைபர்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். நிச்சயமாக ஆரோக்கியமான உணவு, தன்னம்பிக்கை நிறைந்த என்னோடய வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு நான் பதிவிடுவேன். உங்கள் அன்புக்கு, ஆதரவுக்கு சகோதர சகோதரிகள், உடன்பிறப்புகள், தோழிகள், நண்பர்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. முருங்கைக்காய் காரக்குழம்பு. இனிமேல்ட்டு தான் காய் வாங்கிட்டு வந்து நான் பொரியல் பண்ணணும். ஸோ அதனால் நான் இந்த ரெண்டு சாப்பாடு குழம்போட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா காய் கடையில் போய் வாங்கிட்டு வரணும். சாதம் வெந்துருச்சான்னு தெரியல. சாதம் கொஞ்சம் வெந்துட்ட மாதிரி இருக்குது. வைக்கும் போதே நம்ம வச்சாலே அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் வித விதையாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு செஞ்சீங்க, என்ன குழம்பு பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக இருங்க, தன்னம்பிக்கையாக இருங்க. வாழற வாழ்க்கை நிச்சயமாக பயனுள்ளதாக நம்ம சாதிப்போம். உலகத்துக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்ப்போம். Bye friends, Latha.